தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திராவிட மாடல் அரசு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், ஏன் மாவட்ட நீதிமன்றங்கள்ல கூட கேவலங்கட்டு அசிங்கப்பட்டு நிக்குது. கொஞ்சமாவது மானம்னு ஒண்ணு இருந்தா இந்த திராவிட மாடல் ஆட்சி தலை குனியணும். ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மானம், வெக்கம், சூடு, சொரணை இருக்கிறவனுக்கு தான் அது உரைக்கும், இல்லாதவனுக்கு அதை பத்தி ஒண்ணுமே இல்லைல்ல. ஏங்க, கீழமை நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இந்த ஆட்சி தவறான வழக்குகளை கொண்டு வருது, இந்த ஆட்சி தவறான விதத்துல சட்டங்களை விதிகளை பயன்படுத்துது அப்படிங்கிறத நார் நாரா கிழிச்சு தொங்க விடுறான். இப்ப சமீபத்துல ஒரு செவிலியர்களுடைய பணி நிரந்தரம் கோரிய வழக்கு உயர் நீதிமன்றம் குடுங்குது. அதை தாண்டி உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. உயர் நீதிமன்றம் குடுஞ்சோனதுக்கு அப்புறம் உச்ச நீதிமன்றத்துல போய் இது வந்து எனக்கு பணி நிரந்தரம் செய்ய முடியாது. அப்போ ஒரு பெரிய கேள்வி தூக்கி வைக்கிறேன், அதெல்லாம் முடியாது நீ பண்ணுன்னா அப்ப எவ்வளவு பாருங்க, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இவங்களுடைய ஆட்சியினுடைய நிர்வாக லட்சணம் தெரியுது பாருங்க. இந்த போக்குல தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பாகவே, அதுவும் டிஜிபி கிட்ட போய் ஒரு மனு கொடுக்க போற நேரத்திலேயே தாக்கப்படுறாரு. இவர் போய் விசிகாவுடைய பொதுக்கூட்டத்திலேயோ இல்ல ஏர்போர்ட் மூர்த்தி போய் விசிகாவுடைய கட்சி அலுவலகத்திலேயோ போய் நின்று போய் பஞ்சாயத்து பண்ணிடல, இல்லைனாக்கா போய் சண்டை போட்டுல. இவர் மாறாக இவர் வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு வந்திருக்காரு ஏர்போர்ட் மூர்த்தி. அந்த இடத்திற்கு வந்து விசிகாவினர் ரகலை பண்றாங்க, அடிக்கிறாங்க, செருப்பை கலட்டி எறிகிறாங்க. இவ்வளவு டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னால ஒரு காவலருடைய முன்னாலே நடக்குது. அதற்கு பிறகு தன்னை தற்காத்துக்கணும், அங்க ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுங்கிறத உணர்ந்து தான் வேறு ஒரு உபயோகத்திற்காக வைத்திருந்த பொருளை எடுத்து அவர் மிரட்டுறார், ஓடு அப்படின்னு சொல்லி பத்துறாரு, தன்னை காத்துக் கொள்வதற்காக. இல்லைன்னா அந்த இடத்துல ஆம்ஸ்ட்ராங்குக்கு நடந்தது கூட நடந்திருக்கலாம். அதற்கு பிறகு என்ன சொல்லும் இந்த ஆட்சி அதிகாரம், என்ன சொல்லும்? சட்டப்படி எல்லாம் நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னால கமிஷனர் அருண் என்ன செய்வார்னா, ஆளுக்கு முன்னால வந்து நின்றுட்டு இந்த கொலை செய்தவர் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி அவரே தீர்ப்பு கொடுப்பாரு. அதை தாண்டி வலைதளங்கள், சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமா ஒரு 4-5 பேர்த்த கைது பண்ணுவாங்க. கைது பண்ணதுக்கு அப்புறம் அதுல 2 பேரை என்கவுண்டர்ல போட்டு மேட்டரை முடிச்சிருவாங்க. இப்ப ஆம்ஸ்ட்ராங் வழக்கினுடைய நிலை என்ன? ஒரு வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. அதனுடைய வழக்கினுடைய போக்கு என்ன? 2 பேர் என்கவுண்டர், 6 பேரை கைது பண்ணிருக்கீங்க. கொலை செய்தவன் யார் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அப்படித்தான் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு பெண்ணை கற்பழிக்கும் போது அவன் தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடாதா? ஒருத்தனை கொலை செய்ய முற்படும் போது அவன் தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடாதா? அப்பனா அது சட்டத்திற்கு முன்னால் தவறா? அப்பனா இங்க ஒரு விஷயம், இன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றம் ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய வழக்குல நேற்று என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எந்த முகாந்தாரமும் இல்லை, இவரை நான் கைது செய்ய முடியாது அப்படின்னு சைதாப்பேட்டை நீதிபதி சொல்லியிருக்கிறாங்க. இது வெட்கமான விஷயம் இல்லையா? காவல்துறைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை விட்டுருங்க, அவங்களுக்கு இதெல்லாம் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதனால தொடச்சு தூர போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு மானம், வெக்கம், சூடு, சொரணை இருக்குதா இல்லையா?
பாண்டிய நெடுஞ்செழியனுடைய அவையில நம்ம முப்பத்தா கண்ணகி போய் நிக்கிறா. யாரு? மன்னராட்சி நடந்த காலத்துல அரண்மனைக்குள்ள போய் மன்னனையே கேள்வி கேட்கிறா. அந்த மன்னன் முன்னால நீ நீதி தவறி விட்டாய் அப்படி நிரூபிக்கிறா. நிரூபிச்ச அடுத்த கணமே நாம் நீதி தவறிவிட்டோமேனு பாண்டியன் நெடுஞ்செழியன் அந்த இடத்துல அந்த அரியணையிலேயே மாண்டு போறான். அவன் மட்டும் மாண்டு போகல, தன் கணவர் நீதி தவறிவிட்டு அந்த காரணத்தினால் மாண்டு போனார் என்ன பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய மனைவி கோப்பெருந்தேவியும் அந்த இடத்துல இறந்து போறான். அப்படிப்பட்ட நீதியின்பால் பற்று கொண்ட அறம் சார்ந்த ஆட்சி நடத்திய மன்னர்களின் வகையில வந்த இந்த தமிழினம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய கேடுகெட்ட நிலையில அடுத்தவன் இடத்துல மாற்று இனத்தான்ட்ட ஆட்சியை கொடுத்துட்டு எப்படி நிக்குதுன்னு பாருங்க. இப்ப நீதிபதி தெளிவா சொல்றாங்க, இந்த ராயப்பேட்டையில் நடந்த நில அபகரிப்பு வழக்குக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால நான் இவரை கைது செய்ய முடியாது, இவரை ரிமாண்ட்ல கொண்டு போய் வைப்பதற்கான அதிகாரத்தை நான் செலுத்த முடியாதுன்னு சொல்லி அனுப்புறாங்க. இதுக்கு இடையில இன்னொரு விஷயம், இது திருமாவினுடைய அழுத்தம் தான் அப்படிங்கிறதுக்கு சாட்சிகள் எடுத்து வைக்கிறாங்க. திருமா லண்டனுக்கு புறப்படுறாரு. லண்டனுக்கு புறப்படும் போது விமான நிலையத்துல எல்லாரும் அவரை வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த நிகழ்வுல இந்த வழக்கு என்னாச்சுன்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவரு குண்டாஸ் குண்டாஸ்ங்கிறாரு. எப்ப குண்டாஸ் போடுறதுக்கு முன்னாலேயே. அப்ப எவ்வளவு பெரிய அழுத்தத்தை கொடுத்து திருமாவளவன் இதை செய்கிறார். இது யாரை வளர்ப்பதற்கு, இல்லை யாரை அழிப்பதற்கு, இல்லை எந்த சமூகத்தை ஒடுக்குவதற்கு, எந்த சமூகத்தை அடிமைப்படுத்தி கொண்டு போய் வச்சுக்கிறதுக்கு? ஏன் இந்த அழுத்தத்தை நீங்க ஏன் வேங்கை வயல்ல கொடுக்கல? மலத்தை கலந்தவன் யாரா குடிக்கிற தண்ணிலன்னு அந்த அழுத்தத்தை இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி மேல குண்டாஸ் போடுங்கன்னு சொல்ற அழுத்தத்தை கொடுக்கிற அதிகாரத்துல அந்த பவர்ல இருக்கிற திருமா ஏன் வேங்கை வயலுக்கு கொடுக்கல? ஏன் பஞ்சமி நில மீட்புக்கு கொடுக்கல? ஏன் இந்த அஜித் சம்பந்தப்பட்ட அந்த கொலையில, கவின் சம்பந்தப்பட்ட அந்த அந்த கொலைகள்ல எல்லாம் ஏன் இவர் இந்த அழுத்தத்தை கொடுக்கல? சரி, இதையெல்லாம் விட்டுருங்க. தன் கட்சி கொடியை கூட தூக்கி வீசினாங்களே, அப்ப கூட உங்களுக்கு நீங்க இந்த பவரை பயன்படுத்தலையே. அப்ப உங்க நோக்கம் என்ன? திமுகவின் பாசறையாக விடுதலை சிறுத்தைகள் மாறிவிட்டதல்ல, மாறி போய் ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அப்ப ஒட்டுமொத்தமா நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, திமுகவினுடைய வாயாக, திமுகவினுடைய கூலிப்படையாக, திமுகவினுடைய வேலையாளாக, அடிமையிலும் கேடுகட்ட அடிமையாக திருமா தன்னுடைய சமூகத்தில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாரு. அதை மீறி அந்த சமூகத்தில் இருந்து ஒரு தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி ஆளு எந்திரிச்சு வர்றாரு. என்னெல்லாம் நீங்க செய்யல, எப்படியெல்லாம் என் மக்களை அடிமைப்படுத்திருக்கீங்கன்னு பட்டியலிடுறாரு. அந்த பட்டியலுக்கு மாற்று கருத்து பேச வக்கற்றவர்கள் அவர் மேல கொலைவெறி தாக்குதல் நடத்துறாங்க. இந்த கொலைவெறி தாக்குதலை அப்படியே உல்டாவா தூக்கி திருப்பி போட்டு ஏர்போர்ட் மூர்த்தி தான் தாக்க வந்தாருன்னு கொண்டு போய் இன்னைக்கு வழக்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாங்க, குண்டாஸ் போட்டிருக்காங்க. ஏங்க, யார் யார் மேலும் குண்டாஸ் போட்டுக்கலாம், எத்தனையோ பேர் இருக்காங்க, எல்லார் மேலேயும் நீங்க குண்டாஸ் போட்டிருந்திருக்கலாம். ஆனால் அந்த ரவுடிகளை எல்லாம் பாதுகாத்து வச்சுட்டு இன்னைக்கு போதைப் பொருள் கடத்தல், கஞ்சா கடத்தல், போதைப் பொருட்களான அனைத்தும் ரொம்ப எளிய முறையில சலுகை விலையில எல்லாருக்கும் கொண்டு போய் கிடைக்கிற அளவுக்கு செய்து கொண்டு இருக்கிறவன், கனிம வள கொள்ளையில இருக்கிறவன், இந்த நாட்டுல கொள்ளை செய்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறவன், இவனையெல்லாம் குண்டாஸ் போடாம அவனையெல்லாம் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் போல பாதுகாத்து வச்சுட்டு இந்த குண்டாஸ் சம்பந்தமா திமுகவுக்கு வந்து 1 2 இல்லைங்க. தம்பி இடும்பவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், ஐயா சவுக்கு சங்கரு, இன்னும் எத்தனை பேர் சொல்லலாம், வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை பேர் மேலேயும் குண்டாசை போட்டு அந்த குண்டாசை பூரா நீதிமன்றம் இதை ஏற்க முடியாதுன்னு சொல்லி தூக்கி போட்டு போயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 குண்டாஸ் போட்டிருக்கீங்க, 10 குண்டாசையும் தூக்கி போட்டாச்சு. ஹரிநாடார் மேல போட்டிருந்தீங்க, ஆதிநாராயணன் மருது சேனை தலைவர் அவர் மேல போட்டிருந்தீங்க. எல்லாரும் மேலையும் நீங்க குண்டாஸ் போடாத ஆளே கிடையாது. அரசியலா உங்களை எதிர்த்த எல்லாரும் மேலையும் குண்டாஸ் போட்டிருக்கீங்க. ஆனா எதுவுமே நிக்கல, எல்லாமே பொய் வழக்கு. இந்த குண்டாஸ் போடப்பட்ட விதமே தவறு, இது இதற்கு ஏற்புடையது அல்லன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான். ஏர்போர்ட் மூர்த்தி மேல குண்டாஸ் போட வேண்டிய அவசியம் என்ன? கொலை பண்ணியிருக்காரா? கொள்ளையடிச்சிருக்காரா? என்ன செஞ்சாருன்னு குண்டாஸ் போற ஒரு வழக்கு, அந்த வழக்குக்கு போய் உள்ள வச்சுட்டு உள்ள கொண்டு உட்கார வச்சதுக்கு அப்புறம் குண்டாஸ். எல்லாரும் இங்கிட்டு எழும்பூர் நீதிமன்றத்துல இருந்தா யாருக்குமே சொல்லாம அவரை கூட்டிட்டு சைதாப்பேட்டையில கொண்டு போய் இன்னொரு வழக்கு கொண்டு நிப்பாட்டுற அந்த நீதிபதி என்னென்னலாம் எடுத்து உங்க மூஞ்சில அடிக்க முடியாதோ அந்த அளவுக்கு வார்த்தைகளால உங்களை தூக்கி போட்டு அனுப்பிட்டாங்க. இப்ப என்ன செய்ய போறீங்க? இது ஒன்று ரெண்டு இல்ல, எல்லாமே இப்படிதான். இன்னைக்கு இந்த செவிலியர்களுக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கீங்க. அழகா கேட்டிருக்கு உச்ச நீதிமன்றம், இந்த நிரந்தர பணி செய்ய நிரந்தர பணியாளர் ஆக்குங்கன்னு கேட்கிறவங்க நிரந்தர பணியாளராக இருக்கிறவங்க செய்யற வேலையை தானே செய்யறாங்க. அப்ப அவங்களுக்குரிய ஊதியத்தை கொடுத்து அவங்களே பணி நிரந்தரம் செய்ய வேண்டியதானே. அப்ப நீங்க மக்களுடைய உழைப்பை சுரண்டுறீங்களான்னு தமிழ்நாடு அரசை பார்த்து உச்ச நீதிமன்றம் முந்தா நேத்து கேட்டிருக்கிறாங்க. உடனே வழக்கம் போல இவங்க, அது மத்திய அரசு தான் காரணம், அதுக்கு இதுக்கு மத்திய அரசுக்கு என்ன இருக்கு, எவ்வளவு இலவசத்தை கொடுக்குறீங்க, எவ்வளவு சலுகைகளை கொடுக்குறீங்க உங்களுடைய ஓட்டு பொறுக்கி அரசியலுக்கு, அப்ப அதையெல்லாம் வைத்து இந்த செவிலியர்களுக்கு நீங்க சம்பளம் கொடுக்க வேண்டியதானு கூப்பிட்டு வச்சு நல்லா செஞ்சு அனுப்பியிருக்காங்க. ஆனா எந்த ஊடகமும் எந்த பத்திரிகைகளும் இதை பத்தி பேசவே இல்லை. ஏன்னா பேசாது. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் ஒடிஞ்சு நிக்குதுல, அப்புறம் எப்படி அந்த தூண் நிமித்தி நிப்பாட்ட முடியும்? அப்ப பத்திரிகைகள் பேசல, ஊடகங்கள் பேசல. ஆனா உச்ச நீதிமன்றம் அடியோ அடியோன்னு அடிச்சு இந்த திராவிட மாடல் திமுக அரச கேள்வி மேல கேள்வி வச்சிருக்கு. இது எல்லாம் ஒட்டுமொத்தமா எதை காட்டுதுன்னா, இந்த அதிகாரம் அவமானம், இந்த ஆட்சி அசிங்கமானது. காந்தி சொன்ன மாதிரிதான், பல குற்றவாளிகள் நிரபராதியாக மாறிடலாம், ஆயிரலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட குற்றவாளியாக ஆகிவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.